வளைகுடா நாடுகளை பொறுத்தவரை அதிக வெளிநாட்டவர்கள் வேலை தேடி வருகிறார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இதனால் வேலை சந்தையில் போட்டித்தன்மை அதிகரிப்பதுடன் ஏமாற்றுபவர்கள் மற்றும் மோசடி செய்பவர்களும் வேலை தேடுபவர்களை குறிவைத்து நடத்தும் மோசடிகள் அதிகரித்து வருகிறது. எனவே வேலை தேடுபவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என அதிகாரிகள் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறார்கள். அமீரகத்தில் வேலை தேடும் போது உங்களை பாதுகாத்துக் கொள்ள சில வழிகளும் நீங்கள் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களும் உங்களுக்காக. முதலில் மின்னஞ்சல். உங்களை பணியமர்த்துபவர் ஏதேனும் ஒரு நிறுவனத்திற்கு சொந்தமில்லா மின்னஞ்சல் ஐடியை பயன்படுத்தும் போது மோசடி நடப்பதற்கு சாத்தியமாகும். பொதுவாக முறையான ஆட்சேர்ப்பு செய்பவர்கள் எப்போதும் நிறுவனத்தின் பெயரை கொண்ட அவர்களின் அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தி ஆட்சேர்ப்பு செய்வார்கள். ஆனால் மோசடி செய்பவர்கள் வேலை தேடுபவர்களை தொடர்பு கொள்ள இமெயில் அல்லது யாஹூ போன்ற இலவச மின்னஞ்சல் ஐடியை டொமைன்களாக பயன்படுத்தலாம். இரண்டாவதாக சீரற்ற அழைப்பு. நீங்கள் வேலை வாய்ப்பிற்கு விண்ணப்பிக்காமலோ அல்லது நேர்காணலுக்கான அழைப்புதல் எதுவும் இல்லாமலே உங்களுக்கு வேலை கிடைத்துள்ளதாக அழைப்பு வந்திருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் அவர்களின் நிறுவனத்தில் வேலைக்கு விண்ணப்பித்திருந்தாலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒருவர் மூலம் உங்களின் குறிப்பை பெற்றிருந்தாலோ ஒரு முறையான தேர்வாளர் உங்களை நேர்கா ஒரு முறையான தேர்வாளர் உங்களை நேர்காணலுக்கு தொடர்பு கொள்வார் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். மூன்றாவது, வழக்கத்திற்கு மாறாக அதிக சம்பளம். உங்கள் வேலைவாய்ப்பு தொடர்பான இடுகையில் வழக்கத்திற்கு மாறாக கூடுதல் சம்பளம் வழங்குவதாக குறிப்பிட்டிருந்தால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மோசடி செய்பவர்கள் அதிக சம்பளம் தருவதாக உறுதியளித்து மக்களை கவர்ந்திழுக்க முயற்சி செய்வார்கள் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவது, இலக்கண பிழைகள். மற்ற ஆன்லைன் மோசடிகளைப் போலவே எழுத்து பிழைகள் மற்றும் பிற இலக்கண பிழைகள் மோசடி செய்யும் நபர்கள் புரிவதை நீங்கள் கவனிக்கலாம். ஏனென்றால் மோசடி செய்பவர்கள் ஆங்கிலத்தில் சரளமாக பேச மாட்டார்கள் அல்லது அவர்கள் உருவாக்கும் பதிவுகளை சரிபார்க்காமல் பிழைகள் ஏற்படுத்தும் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். எனவே இது குறித்தும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாவது, பணம் கேட்பது. மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் விண்ணப்பதாரர்களிடம் கட்டணம் என்ற பெயரில் பணம் கேட்பார்கள். அமீரகத்தில் சட்டவிரோதமான விசா வழங்குதல் போன்ற பிற நோக்கங்களுக்காக அவர்கள் பணம் கேட்கலாம். ஒரு முறையான ஆட்சேர்ப்பு செய்பவர்கள் ஆட்சேர்ப்பின் போது எந்த நிலையிலும் பணம் கேட்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.